விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை வட்டம் செம்பட்டி மற்றும் கட்டங்குடி பஞ்சாயத்து விவசாயிகளுக்கு பசுமையான வணக்கங்கள். பெரும்பாலான விவசாயிகள் மண்ணில் ஈரப்பதத்தை தக்க வைத்துக் கொள்ள தென்னை மரங்களுக்கு மூடாக்கு அமைக்கின்றனர். இதில் மண்புழு உரங்களை பயன்படுத்தி பாதுகாத்து வருகின்றனர். வறட்சியான பகுதிகளில் சாதாரண மூடாக்கு அமைப்பது காட்டிலும் உயிர் மூடாக்கு அமைப்பது சிறந்தது. பாத்திகளில் பச்சையாக உள்ள தக்கை பூண்டு செடிகளை படுக்கை போன்று அமைத்து அதன் மீது அசோஸ்பைரில்லம், பாஸ்போபாக்டீரியா கலக்கப்பட்ட மக்கிய மாட்டு சாண கழிவு போட வேண்டும். அதன் மீது தென்னை ஓலைகளை மூடாக்காக அமைக்க வேண்டும். இதனால் மண்ணுக்கு அதிகப்படியான தழைச்சத்து, சாம்பல் சத்து, மணிச்சத்து கிடைப்பதுடன் உயிர் உரமாகவும் பயன்படுகிறது. கடுமையான வறட்சி காலம் நீடித்தாலும் தென்னை மரங்களுக்கு மண்ணில் ஈரப்பதம் குறையாமல் இருக்கும். தென்னை ஓலைகள் மக்கி போய் மண்புழுக்களுக்கு சிறந்த உரமாகி அவற்றின் பெருக்கம் அதிகரிக்கும். ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை தென்னை மரங்களுக்கு இது போன்ற உயிர் மூடாக்கு அமைக்கலாம். மேலும் தண்ணீர் குறைவாக உள்ள பகுதிகளில் தென்னை நார் துகள் பயன்படுத்தலாம். தென்னை நார் அதிக நேரம் ஈரப்பதத்தை தக்க வைத்துக் கொள்வதால் தண்ணீரின் பயன்பாடும் குறையும். மேலும் வடிகால் அமைப்பதன் மூலமாகவும் தென்னை கழிவுகளை பயன்படுத்தி மூடாக்கு அமைக்கலாம். அதனால் இந்த உயிர் மூடாக்குகளை அமைத்து மண் வளத்தையும் மண்ணின் ஈரப்பதத்தையும் மற்றும் சுற்றுச்சூழலையும் பாதுகாக்கலாம். நன்றி, வணக்கம்.